அம்மா போதுமா.
சாப்பிடுப்பா, நல்லா சாப்பிட்டாதானே உடம்புல தெம்பு. ஏய், என்னடா இது? என் புள்ளைக்கு நான் சாப்பாடு ஊட்டின தள்ளுடா.
அண்ணனும் நகையும் சதையும் போல,
கண்ணனும் காசு உடலும் போல.
எங்களை பிரிக்கவே
முடியாது முடியாது முடியாது.
ஐயோ போதுமடா சாமி, நாடக வசனத்தை ஆரம்பிச்சிடாதீங்க. கண்ணு நீ சாப்பிடுப்பா.
அம்மா போதுமா.
போதும் சொல்லாதப்பா, நீ நல்லா சாப்பிட்டாதான் ஆரோக்கியமா இருக்க முடியும்.
இருக்கிற ஆரோக்கியத்துக்கே ஒண்ணும் நடக்க மாட்டேன்.
என்ன இங்க முணுமுணுப்பு?
ஒண்ணும் இல்லம்மா.
அது ஒண்ணும் இல்லம்மா, நீங்க அண்ணனுக்கு சாப்பாடை ஊட்டி ஊட்டி அண்ணன் உடம்பு சும்மா எம்ஜிஆர் மாதிரி தக தகன்னு இருக்குன்னு சொல்றாங்க.
டேய் அளவா மெதுவா.
போதும்டா ஜால்ரா தட்டினதெல்லாம். தள்ளி நில்லுங்க, என் புள்ள சாப்பிட்ட முதல்ல.
சாப்பிடு சாப்பிடு.
மறுபடியும் பாருடா, தள்ளி நில்லுங்கடா. இது பாரு சுந்தரம், இந்த கொல்லி கண்ணுங்களெல்லாம் உன் கூட வச்சுக்கிட்டு இருந்த நீ ஆசைப்பட்ட மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்காது, நீ காதலிக்க முடியாது, கல்யாணமும் பண்ணிக்க முடியாது.
அம்மா, அண்ணனுக்கு எப்ப கல்யாணம் ஆகுமோ அதுக்கு அப்புறம் தான் நம்ம கல்யாணம் பண்ணணும் லட்சத்துல
அம்மா, நீங்க மருமகளை பாக்குறீங்களா இல்லையோ, நாங்க அண்ணிய பார்க்கணும் பயங்கர ஆவலா இருக்கோம்.
ஆமா ஆமா.
ஐயோ போதும் உங்க டிராமா, போங்கடா வெளியே.
அம்மா, அத கீழ குட்டிடாம மிச்சம் மீதியே கையில கொடுத்துருங்கம்மா.
நீ மிச்சம் மீதியை திங்கறனால தான் இவன் சரியா சாப்பிட மாட்டேன்றான். போங்கடா வெளியே.
அம்மா கோவம் தெரியுமில்ல, போங்கடா வெளியே.
போடா. நீ என்ன நின்னுட்டு நீ முதல்ல வெளியே போறது.
கன்ஃபார்ம், நாளைக்கு வர்றேன்.
வரவே வேணாங்கற மானங்கட்ட பயலுங்க சொன்னா கேக்குறானுங்களா?
அம்மா பாவமா, அவங்க நம்மள நம்பி இருக்காங்க, திட்டாதீங்கம்மா.
இப்படி சொல்லி சொல்லி இருக்கிற சொத்தெல்லாம் போச்சு, கடைசியில பிளாஸ்டிக் சேர்ல வந்து நிக்கிறோம். இதுவும் போயிட வேண்டியதானே?
அம்மா நீங்க கோமா இருக்கீங்க, நாளைக்கு வரோம்.
அங்க என்ன பேச்சு?
ஒண்ணுமில்லம்மா, அந்த பச்சை குழந்தை சாப்பாடு விட்டுங்க.
பச்சை குழந்தை தான்.
என்ன போனா வாயா, உள்ள போவேணாம்னு சொன்னேன், அம்மா திட்டுறாங்கல்ல.
சரி விடு, எப்ப பார்த்தா என்னைய திட்டு, ஒவ்வொரு கொம்பவால் போறான், அவனை திட்ட மாட்டாங்கறா.
டெய்லி வாங்கித்தான் இருக்கான்.
டேய், வீட்டுக்குள்ள தான்டா அம்மா இல்ல, வெளியில நம்ம ஆச்சு தானே.
அண்ணா அண்ணன் வந்துட்டாருண்ணே.
வாங்க வாங்க
வாங்க வாங்க
வாங்கண்ணே வாங்கண்ணே.
அண்ணே, இன்னைக்கு அண்ணனுக்கு அழகு கூடி இருக்குண்ணே.
அண்ணே ரித்திக் ரோஷன் மாதிரியே இருக்கீங்கண்ணே.
டேய், அண்ணனை கூட FTVல விட்டா திருப்பி திருப்பி காட்டிட்டு
மூஞ்சிலடா. ஏடா, அது பொம்பளை போல சேனல்டா. அண்ணன் போனா எப்படி இருக்கும்? அண்ணன் மட்டும் ஆளாளம் போட்டி கலந்துட்டாருன்னா அஜித்துக்கு ரெண்டாவது இடம்டா.
டேய், இது உனக்கே கொஞ்சம் ஓரத்துல. ஆமா வேணாம்.
அண்ணே, நீங்க உண்மையிலே முகராசிக்காரண்ணே.
யாரா சொன்னது?
நான் தானே சொன்னேன்.
அண்ணே, அன்னைக்கு நம்ம போறது எதுக்கு வந்தான்ல, அந்த ஜோடியா வர்றான்.
வாங்க வாங்க.
வணக்கண்ணே.
எங்க கோயிலுக்கு போறீங்களா?
கோயிலுக்குலாம் எதுக்குண்ணே, எனக்கு கோவில் தெய்வம் எல்லாமே நீங்க தான். உங்களை பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு வாழ்க்கையே அமைஞ்சது. எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணே.
நல்லா இருங்க, நல்லா இருங்க.
சரி, வயிற்றுச்சல் கிளப்பாம போங்க.
வாங்க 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 வாங்க.
டேய், இப்படி அவர் வெறுப்பேத்துறே உனக்குலாம் வேலையா போச்சா?
வேலைய பாருடா.
வாங்க.
டேய், அடிச்சு மூஞ்சி உடைச்சிட்டான்டா நானே.
தெய்வத்தை பார்த்துட்டோம்ல, சீக்கிரம் புள்ள பிறந்துடடி.
என்ன அழகு, என்ன அழகு.
அண்ணே, நீங்களும் அண்ணியும் இதே மாதிரி ஜோடியா நடந்து போறதை எங்க ரெண்டு கண்ணால பாக்கணும்னே.
என்ன டேய், அவர்தான் ஜீப்ல போல, பின்ன எதுக்கு நடந்து போ?
ஏய், அது எனக்கு தெரியாது.
கவலைப்படாதீங்க. நீங்க ஆசைப்பட்ட மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அழகான காதல் கிடைப்பாங்க. இனி உங்களுக்காக ஒருத்தி பிறக்க போறது இல்ல. ஏன்னா அவ எங்கேயோ பிறந்து வளர்ந்துருக்கா. அந்த பொண்ணை நீங்க பார்க்க, அந்த பொண்ணு உங்களை பார்க்க, அந்த பொண்ணை நீங்க பார்க்க, அந்த பொண்ணு உங்களை பார்க்க, அப்புறம் பாருங்க.
நல்லா கலடா. வெட்டி விடு.
இந்தா.
ஜோக்கரு.
அதான் நீ இருக்கீல்ல.
ஏய்
ஜோக்கர் 5 போடுறா.
1.
டேய் போடுறா.
2.
சீக்கிரம் போடுன்னு சொல்றேன்ல.
3.
போடண்டா.
டேய் அவன் தான் போடுங்கறான்ல, போட வேண்டியதானே.
4.
டேய் ஏன்டா பெரிய மனுஷனை போய் அடிக்கிற?
இதுக்கு நீ சும்மா இருந்திருக்கலாம். அந்த மாதிரி முழிக்கிறான் பாரு, இவெல்லாம் ஒருத்தன்.
கார்டு என்ன?
1 2 4 8 7 10.
டேய் நீங்க எப்படி ஆடுற நான் பாத்துக்கிறேன்டா. ஆடுங்க.
இங்கதான் வருது.
ஆமாண்டே, இங்கதான் வருது. குடுக்குன்னு வரா.
ஹாய்.
ஹாய்.
அண்ணே தள்ளுங்கண்ணே.
Hi, I am Nancy, yoga teacher.
ஓ, நீங்க தானா?
நீங்க சொன்னது அப்படியே தமிழ்ல சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் வசதியா இருக்கும். பாவம் படிக்காத பையன்.
ஏய், I know English. Shut up your mouth.
கேண்டா கேண்டா.
ஏங்க, நான் நல்லா இங்கிலீஷ் பேசுவேன்.
நானும்
பொறாமையில சொல்றேன்.
ஹாய்.
ஓகே.
I am Sundaram.
Yes. உங்களுக்கு என்ன பிரச்சனை?
பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. ஏன்னா எங்க அண்ணன் தான் இன்னும் கல்யாணம் ஆகல இல்ல.
டேய்,
அதுல ஏதாவது பிரச்சனையா? இவருக்கு என்ன சின்ன வயசு ஸ்மார்ட்டா தான் இருக்காரு. உங்க அண்ணனுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சா கல்யாணம் பண்ணிக்க போறாரு.
உங்க வாய் முகூர்த்தம் பழிக்கணுங்க.
எனக்கு கருணாக்கு நான் சொன்னா கண்டிப்பா நடக்கும்.
இருந்தாலும் அண்ணனுக்கு கொஞ்சம் நீங்கரிங் பண்ணி பட்டி பார்த்தா இன்னும் கொஞ்சம் பளபளப்பா இருப்பார்ல.
கவலைப்படாதீங்க, நான் உங்களை சல்மான் கான் மாதிரி ஆக்கி காட்டுறேன். இன்னைக்கு ஒரு சின்ன எக்ஸசைஸோட ஆரம்பிக்கலாம்.
பண்ணுவோம். வாங்க
வாங்க பண்ணுவோம், வாங்க பண்ணுவோம்.
போடா அந்த பக்கம்.
நல்லா பாத்துக்குங்க. என்ன ரெடியா? பாத்தீங்களா? வாங்க.
நல்லா பாத்துட்டோம்.
அண்ணன் போட்டுமாடா.
அண்ணே நல்லா பண்ணணும், இல்லன்னா நான் பண்ணி காட்டுவேன்.
சீக்கிரம் வாங்க.
வேண்டாம், நானே பண்ணிக்கிறேன்டா.
அப்படியா?
ம்,
பண்ணு பண்ணு.
ஃபர்ஸ்ட் கை எப்படி பண்ணுங்க.
இப்படியா?
இப்படி.
நாங்களும் நல்லா பண்ணுவோம்.
இப்படி இல்ல, இப்படி இப்படி. இப்போ ஸ்ட்ரைட்டா வைங்க. இப்படிதான். Step over.
நீ
நெக்ஸ்ட் இப்படி, அப்புறம் இப்படி. நல்லா பாத்துக்குங்க. நீங்க பண்ணுங்க. நல்லா கை தூக்குங்க. இப்படி கரெக்டா பண்ணுங்க. மேல தூக்குங்க, அப்புறம் கீழே. சரி, ஓகே, நல்லா பண்ணீங்க. சீக்கிரமா உங்களை எப்படி அழகுபடுத்தி காட்டுறேன்னு மட்டும் பாருங்க. பாய் பாய், டாடா.
அண்ணே
அண்ணே, அவங்க யார் தெரியுமா?
நான் சொல்றேன்டா, எங்க அண்ணினே, உங்க காதலினே.
டேய், அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அவங்க யோகா டீச்சர்ரா.
அண்ணே, அவங்க டீச்சர்னா நீங்க அவங்களுக்கு மாஸ்டர். என்ன அண்ணன் இங்க தனியா உட்கார்ந்து ஃபீல் பண்றாரு? டேய், அண்ணன் இங்க கிடக்குறாரா? வாங்கடா
வாங்கடா.
அண்ணே,
உன்னை காணும்னு நாங்க ஊரெல்லாம் தேடிட்டு இருக்கோம். நீ பாட்டு இங்க தனியா வந்து உட்கார்ந்திருக்க. அம்மா வர தேடிட்டு இருக்காங்க. என்னாச்சு உனக்கு?
ஏனே, நம்மகிட்ட என்னென்ன இல்ல? 10 ஏக்கரா வாழைத்தோப்பு, 15 ஏக்கரா தென்னந்தோப்பு, சொந்தமா ஆறு வேற வச்சிருக்க.
டேய், ஆறு கவர்மெண்ட் சொத்துடா.
ஓ, அத கவர்மெண்ட்டுக்கு வித்துட்டோம்ல. சரி, இவ்வளவு இருக்குமா நீ ஏன் கஷ்டப்படுற? ஆமா, நேத்து நைட்டு நீ ஏன் சாப்பிடல?
பசிக்குதுடா, ஆனா சோறு திங்க முடியல.
என்ன நைட்டு ஃபுல்லா தூங்கிருக்கவே மாட்டீங்களே?
புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு. அப்ப கல்யாணத்தை ரெடி பண்ணிட வேண்டியதான்.
டேய், இப்படி அவசரப்பட்டு அவசரப்பட்டு தாண்டா ஒன்னு கை நழுவி போயிட்டே இருக்கு. கடைசியா அண்ணன் லவ் பண்ண பொண்ணுக்கு அவர் கையாலே தாலி எடுத்து கொடுக்குற நிலைமை வந்துருது.
டேய், ஆரம்பத்திலேயே அபசகனமா பேசாதடா. இப்பதான் சின்னதா ஒரு பூ பூத்துருக்குது.
எங்க
எங்க?
டேய், எதடா தேடுறீங்க?
இல்ல, நம்ம தோப்புல எப்படி பூவு?
தோட்டத்துல இல்லடா, மனசுல. டேய், அடங்குங்கடா.
ஓஹோ, யோகா டீச்சரா?
அண்ணே, ஹைடெக் பிகர்னு சொல்ல வந்தவனே.
அப்படியாடா, சாரிடா, அண்ணனை மன்னிச்சிடுறா.
அண்ணே அண்ணே அண்ணே, டீச்சர் வந்துட்டாங்க.
என்னடா
ஏய், வாங்கடா, இடத்த காலி பண்ணுவோம்.
வாங்க வாங்க.
ட்ரீட் வைக்கிறானா, போ அங்கிட்டு போ.
கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். இந்தாங்க பிரசாதம்.
என்ன வேண்டிட்டீங்க?
நான் நீங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் உங்களை தான் நினைக்கிறேன். நான் கிளம்புறேன்.
அண்ணே, இது வரைக்கும் உனக்கு நாங்க எதுவுமே பண்ண கிடையாது.
என்னடா? ம்
ஆனா எங்க எல்லாரையும் இந்த ஜீப்ல ஏத்திட்டு ஊர்ல எல்லாம் சுத்தி காட்டுற பாரு, உன்னை வாழ்க்கையில மறக்கவே முடியாது.
ஆ ம்.
நீ நல்லா இருப்ப என்ன.
அண்ணே, மகாபாரதத்துல தம்பிகளுக்கெல்லாம் தர்மம் எப்படியோ அந்த மாதிரி நீங்க.
டேய், உங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா இந்த அண்ணன் உயிரோடவே இருக்க மாட்டான்டா.
ஆ ஆ ஆஹா,
அண்ணே, இதை மட்டும் ஆனந்தம் படம் மம்முட்டியும் வானத்தை போல விஜயகாந்த் பார்த்தாங்கடா அழுதுருவாங்கண்ணே.
அப்படியாடா? வண்டியாடா
ஓகே.
டேய் தம்பி பாத்துடுறா,
டேய், இந்த கிழவனை ரெண்டு பேரும் இறுக்கி பிடிச்சுக்கோங்கடா.
ஆ போலாம்.
இதுக்கு சும்மா இருந்துக்கலாம். கடவுளே,
ஆமாண்ணே, எத்தனை பிள்ளைங்கிட்ட அசிங்கப்பட்டாலும் எப்படி தளரா முயற்சி பண்றீங்க?
தம்பிங்க, நீங்க கொடுக்குற தைரியம் தான்டா.
நேரம் வர காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்றி வெள்ளம் போலெழுந்து ஓடு ராஜா, ஏய் நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா.
ஏய், அமைதியா வாங்கலேன்டா, காது வலிக்குது. நீங்க திருந்த மாட்டீங்க, மானத்தை வாங்காதீங்கடா.
அண்ணே அங்க பாருங்க டீச்சரு.
டீச்சர் எங்கடா இங்க வந்தாங்க?
ஹாய்.
நம்மளை பார்க்கத்தான் வந்திருப்பாங்க.
நான் வரேனே.
டேய், இறங்கி செங்கல வைடா. டேய், நீ எங்கடா போற?
ஏய், இங்கே இருங்க.
உன் வேலையை பாரு, எனக்கு தெரியும்.
இந்திரா உட்காரா. டேய் சின்ன பிள்ளை உட்காரா.
ஏய்
என்னாச்சு, ஏன் இங்க நிக்கிறீங்க?
தெரியல, வண்டி ஸ்டாப் ஆயிருச்சு.
சரி வாங்க, ஜீப்ல போவோம்.
அப்ப என் ஸ்கூட்டி?
ஸ்கூட்டிய இந்த வெட்டி பசங்க தள்ளிட்டு வருவாங்க.
வெட்டி பசங்களா?
அண்ணே பேசாம வண்டியை நம்ம ஜீப்ல ஏத்தி எல்லாரும் ஒன்னா
என்னடா?
ஆ
போலானே.
ஒன்னும் வேண்டாம், இறங்குடா.
டேய், அதான் அண்ணன் சொல்றாரு, தள்ளிட்டு போய் தொலை போங்க.
டேய், உனக்கு தனியா சொல்லணுமா? நீயும் தாண்டா இறங்கு.
அண்ணே, இந்த வண்டிய
வண்டியை நான் ஓட்டிக்கிறேன்டா. என்னடா பாக்குறீங்க? டீச்சர் நீங்க வாங்க.
பாத்து மாமா இல்ல.
அவனுக்கு வண்டியை தள்ளிட்டு வந்துருவானுங்க.
Bye bye.
நீ விட்டாலும் பரவாயில்ல, டீச்சர் பத்திரம்.
என்னடா ரோட்ல அம்போன்னு விட்டு போயிட்டாங்க.
இதுல இருந்து என்ன தெரியுது?
என்ன தெரியுது?
அண்ணனுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா ஆப்புக்கு ஆப்பு தான். அதனால அவர் கல்யாணமே ஆகக்கூடாது.
போங்கடா. வா.
தள்ளுடா தள்ளு, எல்லாரும் காரணம் நீதான்.
நல்லா குலுக்கி போடுறா.
போடுவேன்டா, இருடா.
அண்ணனுக்கு கிடைச்சிருச்சு.
என்ன கிடைச்சிச்சு?
மேடம் வாங்க உட்காருங்க. அங்கே கொண்டீங்களா? எதுக்கு தள்ளி உட்காருங்க, கழிச்சு வச்சிருவாங்க.
ஏய் இருடா, பாவம் கெழட்டு பையன்.
சரி ஓகே.
அவன் துப்பிட்டு அப்படிதான் பேசுவான்.
சரி, என்ன கிடைச்சது?
அது ஒண்ணு இல்ல மேடம், அண்ணனுக்கு ஒரு விஷயம் இழுபறியாவே இருந்தது. அது கிடைக்குமா இல்லையான்னு சீட்டு குலுக்கி போட்டு பார்த்தோம், கிடைச்சிருச்சு.
உங்க அண்ணனுக்கு இனிமே எல்லாமே கிடைக்கும்.
அப்படியா?
நீங்க எதை வச்சு சொல்றீங்க?
என்னோட கைராசி அப்படி.
எல்லாம் கிடைச்சாலும் எங்க அண்ணனுக்கு லவ் பண்றதுக்கு ஒரு பொண்ணு கிடைக்கலைங்க.
நீ ஏன்டா ஃபீல் பண்ற? அதான் மேடம் வந்துட்டாங்கல்ல.
என்னது?
நீங்க வந்தாலே வந்து அண்ணன் ஒரு சேப்பாயி அழகாயிருவாரு, ஒரு அழகான காதல் கிடைக்கும்னு சொல்ல வந்தேன்.
அவர் அறிவுக்கும் அழகுக்கும் நிச்சயமா ஒரு சூப்பர் ஃபிகரா கிடைக்கும்.
வாங்க வாங்க.
வாங்கண்ணே.
இப்பதான் உங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம்.
அப்படிங்களா?
சூப்பரா இருக்கீங்க. யோகா உடற்பயிற்சி உங்களை ரொம்பவே அழகாக்கிருச்சு.
எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான் மேடம்.
மேடமா? மேடம் நல்லா கூப்பிடாதீங்க, நான்சினே கூப்பிடுங்க. ஏன்னா அந்த உரிமை உங்களுக்கு இருக்கு. சரி, இன்னைக்கு 2 ஐட்டம் புதுசா கத்து கொடுக்கறேன், சரியா? வாங்க போலாம்.
நாங்க
போங்கடா.
வந்த மறுநாள் அண்ணனை தனியா தள்ளிட்டு போயிட்டாங்க.
பாத்துக்கிட்டீங்களா? இங்க வாங்க, பண்ணுங்க.
சரி சரி. அம்மா.
பண்ணுங்க.
அம்மா.
பண்ணுங்க.
அம்மாடி. அம்மா. அடேங்கப்பா.
அப்படிதான்.
அம்மாடி.
ரைட், அவ்வளவுதான்.
ஓகே.
எழுந்துருங்க.
அப்பாடா.
இப்போ சல்மான் கான் மாதிரி ஆயிட்டீங்க. சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
நான்சி, உங்க பேமெண்ட்?
நான் காசுக்காக தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேனா? அப்ப நான் வேற, நீங்க வேறயா?
ஐயோ, அப்படி இல்ல இல்லைங்க.
சரி, ஒரு ஹாப்பி நியூஸ். நாளைக்கு என் பர்த்டே. நீங்க கண்டிப்பா வரணும்.
சரி.
உங்களை நான் எதிர்பார்ப்பேன்.
ஓகே.